அனைவருக்கும் Meenu's Kitchen-இன் அன்பான வணக்கங்கள். இன்றைக்கி நம்ம கிச்சனில் என்ன பார்க்க போகிறோம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, இன்றைக்கி வந்து நம்ம தஞ்சாவூரில் செய்யக்கூடிய சூப்பரான உரப்படை தான் பார்க்க போகிறோம். நம்ம சும்மா சாதாரணமாக நம்ம வீட்டில் அடை செய்கிறதுக்கு எல்லா பருப்பும் கலந்து செய்வோம். இது கொஞ்சம் காரசாரமாக இருக்கும், அதனால தான் இதுக்கு பேர் உரப்படைன்னு வச்சுருக்காங்க. இது நம்ம எப்படி செய்கிறதுன்னு பார்க்கலாம். இதுக்கு தேவையானது 5 பொருள் எடுத்துக்கணும். இது என்னென்னு பார்த்தீங்கன்னா, எந்த அளவு எடுக்கிறீங்களோ அதே அளவு எல்லாமே எடுத்துக்கணும். அதுக்கு தேவையானது துவரம்பருப்பு, கடலைப்பருப்பு, கருப்பு தோல் உளுந்து, அப்புறம் பச்சரிசி, இட்லி புழுங்கரிசி. இதை 5 எடுத்துக்கணும். இப்போ இதை வந்து நான் இட்லி புழுங்கரிசி எடுத்திருக்கேன். அதாவது 100 கிராம் ஆளாக்கில் உள்ளடங்க எடுத்திருக்கேன், எல்லாமே ஒரே அளவாக. ஏன்னா இது வந்து 100 100 எடுத்தாலே எல்லாமே சேர்த்து 500 வந்துடும், அரை கிலோக்கு பக்கம் வந்துடும். அதனால் நீங்கள் 50 கிராம் எடுத்தால் கொஞ்சம் பத்தாமல் வரும். அதனால் ஓரளவுக்கு ஒரு 75 கிராம் அந்த அளவில் எடுத்திருக்கேன், எல்லாமே ஒரே அளவில். இப்போ இட்லி புழுங்கரிசி, அதுக்கப்புறம் பார்த்திங்கன்னா நம்ம சூப்பரான நம்மளோட பச்சரிசி, அதுவும் அதேமாதிரி உள்ளடங்க எடுத்துக்கணும். இல்லை கொஞ்சம் குறைச்சி வேணால் எடுத்துக்கலாம். ஒரே அளவாக எல்லாம் இருக்கணும். இல்லை இந்த மாதிரி கிண்ணங்களில் நீங்கள் அளந்தீங்கன்னா கூட ஒரே மாதிரி அளந்து எடுத்துக்கோங்க. இப்போ இட்லி புழுங்கரிசி, பச்சரிசி சேர்த்தாச்சு. இப்போ அதே மாதிரி பார்த்திங்கன்னா கடலைப்பருப்பு எடுத்திருக்கேன், அதுவும் நம்ம அதே அளவில் சேர்த்துக்கலாம். பாருங்கள், எல்லாமே உள் பக்கம் உள்ளே இருக்கிற மாதிரியே தான் எடுத்திருக்கேன். கடலைப்பருப்பு அதே அளவு 75 கிராம். இப்போ துவரம்பருப்பு எடுத்திருக்கேன், அதுவும் வந்து 75 கிராம் எடுத்துக்கணும். பாருங்கள், அதுவும் உள்ள அளவில் எடுத்திருக்கேன். 4 பொருளாச்சு. இப்போ வந்து கருப்பு தோல் உளுந்து, இது நீங்கள் முழு உளுந்தாக இருக்கலாம், இல்லை உங்கள்கிட்ட நார்மல் சாதாரண வெள்ளை உளுந்து இருந்தால் நீங்கள் அதை கூட சேர்த்துக்கலாம். இப்போ இதுவும் வந்து அதே அளவு உள்ளடங்க கொஞ்சம் குறைச்சலாக தான் இருக்குது. எல்லாமே போட்டாச்சு. இது எல்லாத்தையும் நல்லா கலந்துட்டு நல்லா ஒரு 5 மணி நேரம் ஒரு நல்லா 3 தடவை கழுவிட்டு 5 மணி நேரம் நல்லா ஊற வச்சு எடுத்துக்கலாம். எடுத்துக்கிட்டு இதுக்கு தேவையான பொருள் அப்புறம் பார்க்கலாம். வெங்காயம், காய்கறி வந்து சுரக்காய் சேர்க்குறாங்க, இல்லைன்னா பரங்கிக்காய், சின்ன நாட்டுக்காய் எதுவாக இருந்தாலும் சேர்த்துக்கலாம். கொஞ்சமாக அவரைக்காய் அந்த மாதிரி கூட சேர்க்கலாம். இப்போ என்கிட்ட சுரக்காய் இருக்குது, அது கொஞ்சம் போட போகிறேன். தேங்காய் வந்து கொஞ்சம் கொஞ்சமாக பல் பல்லாக நறுக்கி போட போகிறோம். மல்லி, கருவேப்பிலை விருப்பமாக இருந்தால் வெங்காயம் சேர்த்துக்கலாம். இல்லைன்னா மறுநாள்லாம் வச்சு சுடுறதா இருந்தால் நீங்கள் வெங்காயம் சேர்க்காம தனியாக அரைச்சதை எடுத்து வச்சுட்டு அப்புறம் வெங்காயம் சேர்த்து நீங்கள் சுட்டுக்கலாம். வெங்காயம் இல்லாமலும் நீங்கள் செய்யலாம். இது எல்லாத்தையும் நல்லா கலந்து விட்டுட்டு 3 தடவை வாஷ் பண்ணிவிட்டு 5 மணி நேரம் ஊற வச்சு எடுத்துக்குவோம். பாருங்கள் ஃப்ரெண்ட்ஸ், நம்மளோட இந்த அரிசி பருப்பு எல்லாம் நல்லா 5 மணி நேரம் நல்லா ஊறிடுச்சு. இந்த உளுந்தோட தோல் வந்து நல்லா கலண்டு வர ஆரம்பிச்சிருச்சு. ஏன்னா உளுந்துக்காக தான் நம்ம 5 மணி நேரம் ஊற வைக்கிறோம். இதுவே நீங்கள் நார்மல் வெள்ளை உளுந்தாக இருந்தால் 2 மணி நேரம் ஊறினா கூட போதும். ஏன்னா மற்ற பருப்பெல்லாம் அரிசியெல்லாம் சீக்கிரம் ஊறிடும். இந்த தோல் உளுந்து மட்டும் தோல் கலந்துற வரைக்கும் ஊறணும். இல்லைன்னா நமக்கு அரைக்கும் போது நைஸாக அரைக்க வராது. அதாவது நைஸானா அரைப்படாமல் குறை குறைன்னு நிற்கும். அதனால சொன்னேன். இது இந்த அளவுக்கு நல்லா ஊறிடுச்சு. இப்போ இதுக்கு தேவையான பொருள் என்னென்னு பார்த்துருவோம். அரிசியும் பருப்பு நல்லா தண்ணியை இருத்துட்டு நம்ம அப்படியே தோலோடு அரைச்சிக்க போகிறோம். இதுக்கு பார்த்திங்கன்னா ஒரு கைப்பிடி அளவு சொரக்காய் இருந்துச்சு, அதை எடுத்து நறுக்கி வச்சுருக்கேன். அது மாதிரி தேங்காய் வந்து கொஞ்சம் ஒரு கால் மூடி, ஒரு மூடியில் 4ல் ஒரு பங்கு, ஒரு 4 சில்லுன்னு வச்சுக்கோங்களேன். அந்த அளவுக்கு இந்த மாதிரி பல்லு பல்லாக நறுக்கி எடுத்து வச்சுக்கணும். அப்புறம் உங்களுக்கு விருப்பமானால் நீங்கள் சின்ன வெங்காயம் சேர்த்துக்கலாம். வெங்காயம் பிடிக்காதவங்க விட்டுடலாம். அதாவது நீங்கள் மறுநாள் வச்சு சுடுற மாதிரி இருந்தால் வெங்காயம் போட்டு கலந்து வைக்காதீங்க. வேணுங்கிறப்ப மட்டும் வெங்காயம் போட்டுருங்க. இல்லை வேண்டான்னா வெங்காயத்தை ஸ்கிப் பண்ணிடலாம். இது கருவேப்பிலை கொஞ்சம் நைஸாக நறுக்கி வச்சுருக்கேன். அது மாதிரி கொத்தமல்லியும் கொஞ்சம் நைஸாக நறுக்கி வச்சுருக்கேன். இருக்கிறத எடுத்து வச்சுருக்கேன். அப்புறம் பார்த்திங்கன்னா இதுக்கு நல்லா காரசாரமாக இருக்கணுங்கிறதுனால நல்லா சூப்பரான நம்ம சம்பா மிளகான்னு சொல்லக்கூடிய நல்லா காரம் ஜாஸ்தியாக இருக்கும். இது கொஞ்சம் காரசாரமான உரப்படை தானே, அதனால் நான் வந்து நல்லா பெரிய மிளகாயாக 6 மிளகா எடுத்து வச்சுருக்கேன். அப்புறம் பார்த்திங்கன்னா இதுக்கு ஒரு என்னோடய ஸ்பூனில் ஒரு ஸ்பூன் மஞ்சத்தூள். அப்புறம் பார்த்திங்கன்னா இதுக்கு ஒரு ஸ்பூன் சோம்பு எடுத்திருக்கேன். சோம்பு வேண்டாம்னா நீங்கள் ஜீரகம் கூட சேர்த்துக்கலாம். ஒரு அரை டீஸ்பூன் ஜீரகமும் எடுத்திருக்கேன் நான். சோம்பு, ஜீரகம். அப்புறம் பார்த்திங்கன்னா ஒரு ஸ்பூன் வந்து நம்ம பெருங்காயம் சேர்க்க போகிறோம். இப்போ நம்ம மிளகாய், சோம்பு, ஜீரகம், பெருங்காயம், மஞ்சத்தூள், உப்பு தேவையான அளவு நம்ம எடுத்துக்கணும். நான் வந்து இந்த ஸ்பூனில் ஒரு 3/4 ஸ்பூன் எடுத்திருக்கேன் உப்பு. இப்போ அதையும் நம்ம எல்லாத்தையும் போட்டு மிக்சியில் போட்டு நல்லா நைஸாக அரைச்சிக்கலாம். இப்போ பாருங்கள், நான் அதில் வந்து மிக்சியில் இந்த சோம்பு, இப்போ தேவையான அளவு உப்பு பார்த்தே சேர்த்துக்கலாம். நிறைய போட்டால் ஒன்றும் செய்ய முடியாது, கொஞ்சமாக பார்த்து சேர்த்துக்கலாம். இப்போது இந்த ஜீரகம், இது கூட பெருங்காயம் கண்டிப்பாக சேர்க்கணும். ஏன்னா வந்து பருப்பெல்லாம் சேர்த்துருக்கோம் இல்லையா, அதனால் கொஞ்சம் வாய்வு இருக்கும். அதனால் நம்ம பெருங்காயமும் சேர்த்துக்குவோம். அப்புறம் நம்மளோட மஞ்சத்தூள் அதையும் சேர்த்துக்குவோம். இப்போ நம்மளோட காஞ்ச மிளகாயும் இதில் சேர்த்துட்டு எல்லாத்தையும் நல்லா முதல்ல கரகரப்பாக அரைச்சி எடுத்துக்கலாம். மிக்சி ஈரமாக முன்னாடி கொஞ்சம் கரகரப்பாக அரைச்சி எடுத்துக்கிட்டுலாம். இப்போ பாருங்கள் ஃப்ரெண்ட்ஸ், நம்மளோட மிளகா வந்து சரியான காரம். இந்த மாதிரி ஒரு கோர்ஸாக ஒரு பவுடரை அப்படி அரைச்சி எடுத்துக்கோங்க. அதாவது சோம்பு, மிளகா, உப்பு, மஞ்சத்தூள், பெருங்காயம், சிறுஞ்சீரகம் இதெல்லாம் சேர்த்ததை இந்த மாதிரி ஒரு பொடி பண்ணி இதில் சேர்த்துக்கோங்க. இப்போ நான் வந்து அரிசி பருப்பெல்லாம் தண்ணியை இருத்துட்டு எடுத்து வச்சுருக்கேன். இதை வந்து தண்ணியே சேர்க்காம நம்ம வந்து முடிஞ்ச வரைக்கும் கொஞ்சம் இந்த மாதிரி நம்ம மிளகா பொடி பண்ண மாதிரி கொஞ்சம் கோர்ஸாக அரைச்சி எடுத்துக்கலாம். இப்போ நம்மளோட மாவு பார்த்திங்கன்னா இந்த மாதிரி கொர கொரப்பாக இருக்கணும், தண்ணியே விடாமல். ஏன்னா நம்ம இப்போ காய் இந்த சொரக்காய் கொஞ்சம் எடுத்துருக்கோம் இல்லையா, அது தேங்காய் எல்லாம் சேர்க்கும்போது வெங்காயம்லாம் சேர்க்கும்போது தண்ணி விட்டுக்கிட்டே வரும். அதனால் இந்த மாதிரி லேசாக கொர கொரப்பாக எல்லா மாவையும் நம்ம அரைச்சி எடுத்துக்கலாம். இப்போ நம்மளோட மாவு வந்து பாருங்கள், நல்லா இந்த மாதிரி கொர கொரன்னு அரைச்சி எடுத்துச்சு. இது வந்து இப்போ நம்ம மிக்சி கழுவுனா தண்ணி கொஞ்சமாக எடுத்து வச்சுருக்கேன். தேவைப்பட்டால் சேர்த்துக்குவோம், இல்லைன்னா வேண்டியதில்லை. இப்போ நம்மளோட இந்த சொரக்காய், தேங்காய் எல்லாமே நம்ம இதில் சேர்த்துக்கலாம். சேர்த்து நல்லா நம்ம கைனால் ஒரு தடவை நல்லா பிசைஞ்சு விட்டுட்டு அப்புறம் நம்ம பண்ணலாம், வடை தட்டலாம். இப்போ பாருங்கள், வெங்காயம்லாம் நல்லா இப்படி க்ரஷ் பண்ணி போட்டு விட்டிங்கன்னா நல்லாவே உதிர்ந்துடும். இப்போ இந்த மாவை கருவேப்பிலை, மல்லி எல்லாம் சேர்த்து போட்டு பிசைஞ்சிட்டு நம்ம வந்து கலந்து விட்டுட்டு பார்க்கலாம்.
சொரக்காய் அதெல்லாம் எடுத்து வச்சுருக்கோம் இல்லையா, அதையும் கொஞ்சம் சேர்த்துக்கலாம். இது கூட நீங்கள் வாழைப்பூ இல்லை நைஸாக அவரைக்காய் இல்லை லேசான பரங்கிக்காய் அந்த மாதிரி கூட எல்லா காயும் சேர்த்துக்கலாம். ஆனால் அந்த மாவுக்கு தகுந்த அளவு கொஞ்சமாக சேர்த்துக்கணும் எல்லாமே. இப்போ எல்லாம் கலந்துட்டு பார்க்கலாம். இப்போ நம்மளோட மாவு பாருங்கள், நல்லா அந்த மாதிரி கலந்தாச்சு. அந்த அடியில் போட்ட மிளகாத்தூள் எல்லாமே நல்லா பெரட்டி விட்டு நல்லா கலந்து விட்டாச்சு. இப்போ இதை வந்து நம்ம கரண்டியில் எடுத்து மொண்டு வைக்கிற அளவுக்கு வரணும். அதனால் நம்ம வந்து இன்னும் கொஞ்சம் தண்ணி சேர்த்துக்கலாம். அதாவது அந்த கழுவி வச்சுருக்க தண்ணியில் ஒரு 2 ஸ்பூன் போல் அப்படியே சேர்த்துக்கிறேன். ஏன்னா நமக்கு கரண்டியில் எடுத்து தான் நம்ம ஊற்ற போகிறோம். சில பேர் தோசைக்கல்லில் கூட சுட்டு எடுக்கலாம். அப்படி இல்லைன்னா நீங்கள் கடாய் வந்து எப்படி நல்லா எடுக்கிற மாதிரி, அதாவது தோசை ஊற்றுனோம்னா நம்ம எடுக்கக்கூடிய கடாயில் நம்ம சுட்டு எடுக்கணும். கடாயில் போய் ஒட்டிக்கிட்டு திருப்புற அளவுக்குலாம் சுரண்டிக்கிட்டு இருக்க அளவுக்கு வச்சுக்கக்கூடாது. கடாய் வந்து நல்லா ஊற்றின உடனே நமக்கு பெரட்டி விடுற மாதிரி இருக்கணும். அது நல்லா கலந்து விட்டுட்டு கரண்டியில் எடுத்து தான் நம்ம எப்படி மொண்டு இப்படி வைக்க போகிறோம். இப்போ பார்ப்போம். உப்பு உப்பு எல்லாம் செக் பண்ணியாச்சு, எல்லாம் கரெக்டாக இருக்குது. இப்போ நம்ம அடுத்த ஸ்டெப்பு ஊற்றுறதை பார்க்கலாம். இப்போ பாருங்கள் ஃப்ரெண்ட்ஸ், நம்மளோட மாவு வந்து இந்த மாதிரி கெட்டியாக இருக்கணும். இப்போ வந்து நான் கொஞ்சம் ஊற்றுற அளவுக்கு இருக்கணும். இப்போ நான் வந்து கடாய் காய் வச்சுருக்கேன். வச்சுட்டு இதில் ஒரு 2 ஸ்பூன் நல்லெண்ணெய் சேர்த்துருக்கேன். சேர்த்துட்டு இது வந்து நல்லா நம்ம வந்து இப்படி தட்டி விட்டுருவோம். நல்லெண்ணெயில் இது அப்படியே நல்லா வெந்து வரட்டும். இப்போ நம்மளோட தஞ்சாவூர் ஸ்பெஷல் உரப்படை நல்லா செவந்து வந்துருச்சு பாருங்கள். சூப்பராக மொறு மொறுன்னு அப்படியே திருப்பி போட்டுச்சு. எண்ணெய் ஒன்றும் ரொம்ப குடிக்காது. இதேமாரி செவந்ததுக்கப்புறம் நம்ம எடுத்துக்கலாம். இப்போ நம்ம இன்னொரு அடையும் ஊற்றிக்கலாம். ஒரு அடை வெந்து எடுத்தாச்சு. இல்லை நீங்கள் தோசைக்கல்ல கூட அந்த மாதிரி கனமாக ஊற்றிக்கலாம். நல்லா வெந்ததுக்கப்புறம் திருப்பி விட்டால் உங்களுக்கு இது வேணால் ரெண்டு பக்கமும் ஒரே மாதிரி வெந்து வரும். இப்போ பாருங்கள், நம்மளோட கரகர மொறுமொறு சூப்பரான தவளை வடை நல்லா மொறுமொறுன்னு இருக்குங்க. டேஸ்ட்டு சூப்பராக இருக்குது. இப்போ நம்மளோட சூப்பரான தஞ்சாவூர் உரப்படை நல்லா மொறுமொறுன்னு ரெடி ஆயிடுச்சு பாருங்கள். சூப்பராக இருக்குது. பார்க்கும்போதே நல்லா எம்மையாக இருக்குது. காரமெல்லாம் சூப்பராக இருக்குது. நீங்களும் இந்த மாதிரி செஞ்சு பாருங்கள், ரொம்ப சூப்பராக இருக்கும். ஏன்னா இது வந்து கொஞ்சம் நேரம் ஆகும் வேகிறதுக்கு. பாருங்கள், கண்டிப்பாக ஒரு 10 நிமிஷமாவது ஆகும் ஒரு அடை வேகிறதுக்கு. வெந்ததுக்கப்புறம் தான் நம்ம அடுத்தது செய்ய முடியும். கொஞ்சம் பொறுமையாக தான் வேக வைக்கணும். இப்போ நான் 2 அடை சுட்டதுக்கே இவ்வளோ நேரம் ஆயிடுச்சு. ரொம்ப சூப்பராக நல்லா இருக்குது. மொறுமொறுன்னு கிறிஸ்பியாக சூப்பராக மொறுமொறுன்னு இருக்குது. டேஸ்ட்டும் ரொம்ப நல்லாயிருக்கு. நீங்களும் இதுமாதிரி செஞ்சு பார்த்துட்டு உங்கள் கமெண்ட்ஸ் சொல்லுங்கள். இதுக்கு தொட்டுக்கிறதுக்கு பார்த்தீங்கன்னா சைட் டிஷ் வந்து நாட்டு சக்கரை வச்சுக்கலாம், இல்லை சட்னி பிடிச்சா சட்னி வச்சுக்கலாம். இது சாதத்துக்கு கூட தொட்டு சாப்பிட்லாம். ரொம்ப சூப்பராக இருக்குது. ஓகே ஃப்ரெண்ட்ஸ், நீங்களும் இந்த மாதிரி செஞ்சு பார்த்துட்டு உங்கள் கமெண்ட்ஸை சொல்லுங்கள். இந்த வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணி ஷேர் பண்ணி கமெண்ட்ஸ் பண்ணுங்கள். சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள் ஃப்ரெண்ட்ஸ். அனைவருக்கும் நன்றி. அடுத்த வீடியோவில் சந்திப்போம்.